அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வந்து முக்கியமான தமிழ் விருதுகள், அதில் வந்து இலக்கிய மாமணி விருதுகள் 2025ஆம் ஆண்டுக்கானதை பார்க்க போகிறோம். ஸோ இலக்கிய மாமணி விருதுகள் வந்து மூன்று வகைப்பாட்டில் வழங்கப்படுது. தமிழ் அறிஞர்களுக்கு வந்து மரபு தமிழ், ஆய்வு தமிழ், படைப்பு தமிழ் என்ற மூன்று பிரிவுகளில் இது ஆண்டுதோறும் வழங்கப்படக்கூடிய உயரிய இலக்கிய விருது. இந்த விருது வந்து 2025ஆம் ஆண்டுக்கான விருது தான் வந்து இப்போ 2026இல் அறிவிச்சிருக்காங்க. அதில் பார்க்கும்போது மரபு தமிழ் என்ற பிரிவில் வந்து தா. ராமலிங்கம் அவர்களுக்கும், ஆய்வு தமிழ் என்ற பிரிவில் வந்து இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியுடைய மூத்த தலைவர் சி. மகேந்திரன் அவர்களுக்கும், படைப்பு தமிழ் என்ற பிரிவில் வந்து எழுத்தாளர் திரு இரா. நரேந்திரன் அவர்களுக்கும் நரேந்திரகுமார் அவர்களுக்கும் வழங்கப்பட்டிருக்கு. இந்த இலக்கிய மாமணி விருது வந்து பெற உள்ள இவங்களுக்கு வந்து முதலமைச்சர் வந்து வர்ற ஜனவரி 16ஆம் தேதி அன்னைக்கு திருவள்ளுவர் தினத்தன்று விருதுகளை வழங்க இருக்காங்க. இந்த விருது தொகையாக வந்து ரூபாய் 5 லட்சம் வழங்கப்படுது. அதோட வந்து 1 பவுன் தங்கப்பதக்கமும் அதற்கான தகுதி உரையும் வழங்கப்பட இருக்குது.